பலவீனங்களுக்கு விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். இப்போ மீட்டிங் புக் பண்றதுக்கு டேட் இல்ல கேக்குற ஆள். பிளைட் டிக்கெட் கூட போட்டுறேன், வராது வரமாட்டேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறேன் நான். அல்லேலூயா. இப்ப Ambattur ல பிளைட் வர மாதிரி இருந்துச்சுன்னா இவர் விட்டுருக்க மாட்டார், பிளைட் கூட போட்டுறியான்னு சொல்லியிருப்பாரு. அல்லேலூயா. அவ்வளவு வாஞ்சை அவருக்கு. ஏர்போர்ட் இல்லையா, சீக்கிரம் வந்துருன்னு சொல்லுவோம் இயேசு நாமத்தினால. ஆமேன்ட்டாங்க அக்கா. அம்மா அம்மா வரட்டுமே, பக்கத்து இருக்கலாம் ஏர்போர்ட் வரட்டுமே, கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. இப்ப பாடுங்க நீங்க, கைய தட்டி பாடு, கை வலி வராது. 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 நடனமாடி பாடு. கால் வலி, கால் வலியா, மூட்டு வலியா, சுகரா, பிபியா, இப்போ உன் பலவீனத்துல நீ பலவான்னு சொல்லி பாடு. உயர்த்து மாறும். பாபா ராக்கலபலமா. கைய தட்டி பாடு, கை வலி வராது. கைய தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு குதிச்சு பாடு, பல்லு வலி வராது. சிரிச்சு குதிச்சு பாடு, பல்லு வலி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, எல்லாரும் துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. எல்லாரும் விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்களுக்கு இப்ப சுகம் உண்டாகுது இயேசுவின் நாமத்தினால. வியாதி, பலவீனம், வாழ்நாள் முழுவதும் மாத்திரை, இப்பொழுது தைராய்டு மாத்திரை, சுகர், பிபி மாத்திரை இயேசுவின் நாமத்தினால ஒன்றுமில்லாமல் போவதாக. நீர் கட்டி, கர்ப்பப்பை பிரச்சனை இயேசுவின் நாமத்தினால விடுதலை, விடுதலை இயேசுவின் நாமத்தினால.
சகோதரனே, சகோதரியே, வாயை விரிவாய் திற. ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறவர். இப்பொழுது நீ சுகமா தான் வீட்டுக்கு போகணும். உன் பலவீனத்தோட அல்ல, நீ சுகமா தான் வீட்டுக்கு போகணும் இயேசுவின் நாமத்தினால். Glory, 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 glory to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Oh, rikaba, rakara, bara, bara, bara. கண்ணை திறந்து, கண்ணை திறந்து. அந்த மூணு மாசம் அந்த மீட்டிங், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, மூணு மாசம் கழிச்சு ஷோல்டர்ல ஒரு ப்ராப்ளம். ஏன்னா கீழே விழுந்ததுல தெரியல. அதுக்கப்புறம் என்னால சட்டை போட முடியல, முகம் கழுவ முடியல, கை வரல, இப்படிதான் இருக்கு. இவ்வளோ மீட்டிங்கும் அப்படிதான் போயிருக்கேன், யாருக்கும் தெரியாது. அவ்வளோ கஷ்டம், வலி வேதனையில தான் போயிருக்கேன். அவ்வளோ வலி வேதனையில தான் பாடிட்டு இருக்கிறேன். அதை செக் பண்ணும்போது டாக்டருங்க சொல்லிட்டாங்க, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, ரெண்டு லட்சம் செலவாகும், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், ரெண்டு மாசம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க கிட்ட சொன்னேன், சார் உன் தம்பி தான் கூட்டு வந்தார் செக் பண்றதுக்கு, அவர் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றாரு, அவருடைய பிரியத்துக்காக நான் வந்தேன், நான் விசுவாசிக்கிறேன், இவ்வளோ அடிபட்டு ஆண்டவர் இப்படி சுகத்தை கொடுத்துருக்கிறாரு, இதுல வந்து எனக்கு சுகத்தை கொடுப்பாருன்னு சொன்னேன்.
Amen.
அவர் சொன்னாரு, இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, நாங்கள் மருத்துவர் சொல்றோம், கரெக்ட் தான் சார், அமௌண்ட் இல்லையே. அல்லேலூயா.
Hallelujah.
இன்னொன்னு ரெண்டு மாசமா நான் ரெஸ்ட் இருந்தா எவ்வளவு மீட்டிங் இருக்கு, நான் போகணுமே. அவ பாருங்க, மீட்டிங் போகக்கூடாது, ஊழியம் தடை பண்ணுன்றதுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் சரீரத்துல. ஆனாலும் அதன் மத்தியில தான் கை இப்படி போகாது, சட்டையை ஒரு பக்கம் விட்டுட்டு அப்புறம் எப்படி கஷ்டப்பட்டு போட்டேன்னு தான் தெரியும். பர்சு கூட எடுக்க முடிய கை போகாது. இன்றைக்கும் பாதி போல, இங்க இவ்வளவு தூரம் கை வரணும், இவ்வளவு எனக்கு ஒண்ணு புண்ணு ஃபுல்லா போல, ஆனா சுத்தமா போகாம இருந்துச்சு. அது விசுவாசமா சொல்லிட்டு வந்து இன்னைக்கும் நான் ஆடி பாடி ஆண்டவர் உயர்த்துறேன், கைய தட்டுறேன், பாடி ஆராதிக்கிறேன்.
Hallelujah. Amen.
இவ்வளவுதான் இருந்துச்சு கை, இப்போ இவ்வளவு போகுது.
Hallelujah.
முகம் கழுவ முடியாது, இப்போ தலையே பண்றேன்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
சீக்கிரம் பரிபூரண சுகம் இதுலயும் நடக்கும். மீண்டும் சொல்றேன், குறைவுகள் எல்லாம் ஒரு நாமத்தினால் நிறைவாகும்.
Amen.
பிரச்சனைகள் மத்தியில நீங்கள் அதிகமாய் ஆண்டவரை உயர்த்தணும். பிரச்சனைகள் மத்தியில அதிகமாய் ஆண்டவரை துதிக்கணும்.
Amen.
ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Glory, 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 glory to Jesus. நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
Amen.
சுகம் பி மைனர். நல்லவரே, வல்லவரே. கடைசியா ஐயா கிட்ட கொடுத்து, நல்லவரே, வல்லவரே, எவ்வளோ நாள் தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறாரு. நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, என்னை நடத்தி நடத்தி தினம் சுமந்து சுமந்து என்னை நடத்தி வந்தது உங்க கிருபைதான். தினம் சுமந்து வந்ததும் உங்க கிருபைதான். என்னை நடத்தி வந்தது உங்க கிருபைதான். எத்தனையோ ஆபத்து, எத்தனையோ பிரச்சனை, வாலிப பிள்ளைகளே, இங்க கூடி வந்திருக்கிற சகோதர சகோதரியே, உன்னை தேவன் நடத்தி வந்திருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாசத்தை காண செஞ்சிருக்கிறாரு. இந்த டிசம்பர் மாசத்தை காண செஞ்சிருக்கிறாரு. நான் அழுத காலங்களை அறிந்தவர் நீரே, நீரே. நான் அழுத காலங்களை அறிந்தவர் நீரே. என்னுடைய கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தீரே. உங்க கிருபை எனக்கு போதும், உங்க தயவு எனக்கு போதும். நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, என்ன நடத்தி நடத்தி சுமந்து சுமந்து எல்லா வாய்களை திறந்து வந்தது உங்க கிருபைதான். தினம் சுமந்து வந்ததும் உங்க கிருபைதான். கிருபைதான், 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 உங்க கிருபைதான், கிருபதான், கிருபைதான்.